Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம என்ன பேச போகிறோம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். மல்லி சீரியலில் அப்படி என்னடா இருக்குது பேச பார்க்கணும் தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, நானும் காலைல வரைக்கும் கண்டென்ட் இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தேங்க. இப்போ சடனாக ஒரு விஷயத்தை பார்த்தேன், அதில் கண்டென்ட் கிடச்சிச்சு. என்னடான்னு தான் கேட்குறீங்க. ஆமாங்க, மல்லி வீட்டை விட்டு போயிடுவாங்க, எல்லாம் முடிஞ்சதுன்னு நினச்சேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மல்லிக்கும் விஜய்க்கும் லைட்டாக ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த மாதிரி தாங்க நான் பார்த்தேன். நானாக பரவாயில்லைங்க, வீடியோவில் பார்த்தேன். ஆனால் அதை நேரில் பார்த்தேன். நம்ம ரஞ்சிதமோட பாட்டி இருக்காங்கல்ல, குண்டு பாட்டி, வில்லி பாட்டி, அவங்களுக்கு தலை புஸ்ஸுன்னு ஊதிக்கிச்சுங்க. நான் என்ன நினச்சேன்னா தலை ஊதி அப்படியே வெடிச்சு செதறணும்னு நினச்சேன். ஆனால் செதறலைங்க, தலை மட்டும் ஊதி நார்மலாக மறுபடியும் சின்னதாயிடுச்சு. ஐயோ ஐயோ, கரும கரும கரும, இதெல்லாம் பார்க்கறதுக்கா நான் இங்கே வந்தேன், சே சே அப்படி இப்படின்னு கத்திட்டு போகிறாங்க. என்னங்க பண்ணுறது, ஒரு இளம் ஜோடிகள்னா இப்படி தான் இருப்பாங்க. இது தெரியாமல் நம்ம குண்டு பாட்டி முழிச்சா நம்ம என்ன பண்ணிட்டோம். சரி அதை விடுங்க, நமக்கு எதுக்கு. ஸோ எனிவே மல்லிக்கும் நம்மளோட விஜய்க்கும் ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதனால் இனிமே அவங்க ரெண்டு பேரும் பிரிவாங்கன்றது 99% வாய்ப்பு இல்லைங்க, 1% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அக்ரிமெண்ட் இருக்குது. அக்ரிமெண்ட் இருக்கிற வரைக்கும் 1% வாய்ப்பு இருக்குங்க. சரி ஓகே, அடுத்து என்ன நடக்க போகுது? நம்மளோட ரஞ்சிதம் இதை பார்க்காம எங்கே போயிட்டான்னு எனக்கு தெரியலைங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்த ரஞ்சிதம் பார்க்கணும். பார்த்தா தான் வயிறு எரிவா, வயிறு எரிஞ்சாதான் அடுத்த பிளான் பண்ணுவா, அடுத்த பிளான் பண்ணி மொக்க வாங்குவா. ஆனால் அவளே ஆள் இல்லைங்க, என்னங்க பண்ணுறது? சரி ஓகே, வாங்க நம்ம அடுத்து நம்ம டாப்பிக்கில் போவோம். இப்படி ஒரு வகையாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட அண்ணா அண்ணி நாகு நாகு நாகுனாலே எனக்கு செம்ம காண்டாகுதுங்க. ஏன்னா ஒரு பொம்பளை ஒழுங்காக இருந்தால் அந்த குடும்பம் ஒழுங்காக இருக்குன்னு சொல்லுவாங்க. நாகு ஒழுங்காக இருந்தால் நாகுவோட குடும்பமும் நல்லா இருந்திருக்குங்க. நாகுவால் தான் இப்போ நடுத்தெருவில் நிற்கிறாங்க. சரி விடுங்க, அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, அது அவங்களோட தலையெழுத்து. இப்போ நாகு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்காங்க. உடனே நடுத்தெருவில் நிற்கிறாங்கன்னு உடனே நீங்கள் நடு ரோட்டில் ஓரமாக நிற்பாங்கன்னு நினைக்காதீங்க. நடு ரோட்டில் நிற்கிறாங்க, ஏன்னா நடந்து போயிட்டு இருக்காங்க. வேற என்னங்க பண்ணுவாங்க? ஊரை விட்டு அடித்து துரத்தியாச்சு, எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு வழி தெரியல, சோறு போடவும் ஆள் இல்லை. உடனே நம்ம நாகுவோட ஹஸ்பண்ட் இருக்கா இல்லையா, உன்னால தாண்டி நான் நடுத்தெருவில் நிற்கிறேன், நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, நீ எல்லாம் எதுக்குடி உயிரோட இருக்க, போய் செத்து தொலை அப்படிங்கிறாங்க. நான் ஏன் சாகணும், இன்னொருத்தர் வப்பாட்டியா இருக்கிறது உன் தங்கச்சி தானே, அவளை சாக சொல்லு, என்னையே சாக சொல்ற அப்படின்றா. இதெல்லாம் கேட்டு மல்லியோட அண்ணாவுக்கு செம்ம கோவம் வருதுங்க. அடிக்க கை வாங்குற அளவுக்கு, அடியா அடி, உன்னை கட்டின பாவத்துக்கு எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலே வேணும் அடி அப்படிங்கிறா. என்னங்க பண்றது? கல்யாணன்றதே ஒரு ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். அதை பண்ணி பார்த்தவனுக்கு தாங்க அந்த கஷ்டம் தெரியும். சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்படி போயிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க. எனிவே என்னோட வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் like, share and comment, subscribe பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்னொரு விஷயங்க, இப்போ புளியாங்காய் சீசனுங்க பார்த்தீங்களா? பச்சை புளி நல்லா இருக்கா? லைட்டாக கடிச்சால அப்படி புளிக்குதுங்க. சரி ஓகே, உங்களுக்கெல்லாம் புளியாங்காய் பிடிக்கணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, see you, bye.